Friends, welcome to simply lifestyle. இன்றைக்கி நம்ம ஒரு healthy ஆன கேக் செய்ய போகிறோம். எதை வச்சுன்னா பேரிச்சம்பழத்தை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இதில் எந்த சுகரு, நான் நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர், சக் எதுவுமே சேர்க்காம நம்ம இந்த பேரிச்சம்பழத்தோட இனிப்பை வச்சே நம்ம செய்ய போகிறோம். healthy ஆன வெர்ஷன் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பேரிச்சம்பழத்தை வந்து கொட்டை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு கப் பாலில் வந்து சுடு சுட சுட பால், கொஞ்சம் நல்ல பா சூடான பாலில் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு பாதாம், ரெண்டு முந்திரி, கொஞ்சம் வா ரெண்டு வால்நட்டு வந்து நான் அதே மாதிரி சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம ஒரு ஜாரில் போட்டிருக்கோம். பாலோடு ஊற்றிடணும். இப்போ அதிலே வந்து நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த நட்ஸையும் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இது வந்து நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ இந்த இதுலேயே வந்து நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயிலாக ஊற்றணும், ஏன்னா வாசனையாக இருக்க எண்ணெய் ஊற்றக்கூடாது. இதுக்கு பதில் வந்து நம்ம ஆயிலுக்கு பதில் பட்டரு இல்லைன்னா நெய் ரெண்டுத்தையுமே உருக்கிட்டு மிக்ஸ் பண்ண அதே அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம அந்த பேரிச்சம்பழம் பேஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு, ஆயில், தயிர் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா நம்ம மாவை ஆட் பண்ணணும். நான் வந்து இதில் இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட போகிறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். கோதுமை மாவு போட்டதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நல்லா ஜலிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றினேன். அப்போ தான் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த அளவுக்கு இருக்கணும் கேக் பேட்டரு. இப்போ இதை வந்து நான் ஒரு மோல்டு எடுத்திருக்கேன். இது வந்து ஹார்டின் ஷேப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷேப்லனா ஊற்றிக்கலாம். இதில் நான் ஒரு பட்டர் பேப்பர் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மோல்டில் ஊற்றிட்டு நம்ம சும்மா ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து டேப் பண்ணிக்கலாம். அப்போ தான் பபுள்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ இது மேலே வந்து நான் நட்ஸ் எல்லாம் நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வால்நட்டு, அப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸு, பாதாமு, முந்திரி எல்லாமே நான் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு மேலே தூவிக்கலாம். வால்நட்டு வந்து பசங்க அவ்வளோவா எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து அரைக்கும் போதும் போட்டேன். இப்போ இதில் மேலே கொஞ்சம் போட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம இது மேலே ஃபுல்லாக நட்ஸு தூவிட்டோம். இப்போ வந்து நம்ம ஓவனில் வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம். அதில் இதை வச்சுட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வைக்க போகிறோம். இதுவே நம்ம வீட்டில் வேறு பாத்திரம் கடாயில் வைக்கிறதா இருந்தால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வச்சா போதும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், dates cake வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நிறைய பசங்க அது வந்து டேட்ஸ் சாப்பிட மாட்டாங்க. டேட்ஸு வால்நட்டு அதெல்லாம் பிடிக்காது. ஏன் எங்கள் வீட்லேயும் அதேமாரி தான். இந்த மாதிரி different ஆக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், நமக்கு நல்ல பொருளும் கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். டேட்ஸ் வந்து அவங்கவுங்க இனிப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டுவெல்லேருந்து தேர்ட்டீன் கிரேப்ஸ் தான் போட்டிருக்கேன், டேட்ஸ் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ரெண்டு டேட்ஸ் போட்டுக்கலாம். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.